வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனி வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ஏக்கரில் ஒரு அருமையான தோப்புங்க. அது பார்த்தீங்கன்னா இதில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kinathukadavu to Pollachi main ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஏக்கர். வீடு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வீடு, அது போக ரிசார்ட் வீடு ஒரு 2, தனி கிணறு சர்வீஸு, அது போக ஒரு கூட்டு கிணறு, 2 போரு, எல்லாமே நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அத்தனை வசதியோட இது ஒரு அருமையான தோப்புங்க. மொத்தம் 5 ஏக்கருங்க. மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 350 தென்னை மரங்களோட இருக்குங்க. வீடு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பரான வீடுங்க. மொத்தம் வந்துட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 5 CR சொல்கிறாருங்க. உங்களுக்கு ரேட்டு பிடிச்சிருந்துன்னா நேராக வந்து பாருங்கள். உங்களுக்கு ரேட்டுக்கு நான் அனுசரித்து வாங்கி தரோம். வாழ்க வளமுடன்.